ஓம். மகாபாரதம் பகுதி 17. புத்தகம் வாசிப்பது உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. முந்தைய பதிவில் ரிஷ்யசிருங்கருடைய கதையையும் யவகிரீதன் வேதங்களை படிக்காமலேயே கற்றுக்கொண்டு மாண்ட கதையையும் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியை இந்த பதிவில் பார்ப்போம். தலைப்பு: படிப்பு மட்டும் போதாது. ரைப்பிய ரிஷியினுடைய சிஷ்யன் பிரகத்யும்னன் என்கிற அரசன் ஒரு பெரிய யாகம் செய்தான். அதை நடத்தி கொடுக்க தன் ஆசிரியருடைய குமாரர்களாகிய பராவசு, அர்வாவசு இருவரையும் அனுப்பும்படி அரசன் கேட்டுக்கொண்டான். பிதாவினுடைய அனுமதியை பெற்றுக்கொண்டு அவர்கள் இருவரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அரசனுடைய நகரத்துக்கு சென்றார்கள். சத்திர யாகத்திற்காக ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கையில் ஒரு நாள் பராவசு தன் மனைவியை பார்த்து வர விரும்பினான். இரவில் தனியாக நடந்து தன் ஆசிரமம் இருந்த வனத்திற்கு பொழுது விடிவதற்கு முன் இருட்டிலேயே வந்து சேர்ந்தான். அப்போது அங்கே புதரின் அருகில் தோலை போர்த்தி கொண்டு இருட்டில் இருந்த ரைப்பையரை கண்டு காட்டு மிருகம் என்று எண்ணி பயந்து கையிலிருந்த ஆயுதத்தை வீசினான். அது அவரை கொன்றது. பிறகு துக்கப்பட்டு இது பரத்வாஜரிட்ட சாபத்தின் பயன் என்று தெரிந்து கொண்டான். பிதாவுக்கு செய்ய வேண்டிய பிரேத காரியங்களை அவசர அவசரமாக செய்துவிட்டு அர்வாவசுவிடம் சென்று நடந்ததை சொன்னான். அரசனுடைய யாக காரியத்திற்கு குந்தகம் ஏற்படக்கூடாது. தெரியாமல் தகப்பனை கொன்ற என் பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்குவதற்கு செய்ய வேண்டிய பிராயச்சித்தத்தை விரதத்தை நீ அனுசரித்து எனக்காக நடத்துவாயாக. கொல்ல வேண்டும் என்கிற எண்ணமில்லாமல் கொன்ற பாவத்திற்கு பிராயச்சித்தம் உண்டு. எனக்காக நீ விரதம் இருந்து இதை நடத்திவிட்டாயானால் நான் ஒருவனே அரசனுடைய யாகத்தை எந்த குந்தகமுமின்றி முடித்து விடுகிறேன் என்றான் பராவசு. தர்ம ஆத்மாவான தம்பி ஒப்புக்கொண்டு அரசனுடைய சத்திர யாகத்தை சரிவர நீ நடத்திவிடு. அதற்கு என்னுடைய சாமர்த்தியம் போதாது. பிரம்மஹத்தி தோஷத்திற்கு நான் உனக்காக தவமிருந்து கடன் செலுத்துகிறேன் என்று சொல்லிவிட்டு வனம் சென்றான். அவ்வாறே தர்ம ஆத்மாவான அர்வாவசு அண்ணனுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை தானே வகித்து கொண்டு பிராயச்சித்தம் செய்துவிட்டு பிறகு சத்திர யாகத்திற்கு வந்து சேர்ந்தான். தானே பிராயச்சித்தம் செய்யாதபடியால் பராவசுவின் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கவில்லை. அது அவன் உள்ளத்தில் பாப எண்ணங்களை உண்டாக்கி கொண்டே இருந்தது.
யாகசாலைக்கு தம்பி வந்ததை பார்த்ததும் பராவசு அவன் மேல் பொறாமை கொண்டான். தம்பியின் முகத்தில் வீசிய பிரம்ம தேஜசானது அண்ணன் உள்ளத்தில் பொறாமையை கிளப்பிற்று. அவன் மேல் அக்கிரமமாக அபவாதம் சுமத்தி அவமானப்படுத்த நிச்சயித்தான். பிரம்மஹத்தியை செய்த இவன் எவ்வாறு யாகசாலையில் பிரவேசிக்கலாம் என்று சபையிலிருந்த அரசனிடம் பராவசு உரக்கச் சொன்னான். இதை அரசன் கேட்டவுடனே அர்வாவசுவை உடனே அப்புறப்படுத்திவிட வேலைக்காரர்களுக்கு உத்தரவிட்டான். பிரம்மஹத்தி என்னால் செய்யப்படவில்லை என்று அர்வாவசு முறையிட்டான். யாரும் அவன் பேச்சை கேட்கவில்லை. மிக்க அவமானத்துடன் யாகசாலையிலிருந்து துரத்தப்பட்டான். சத்தியமாக சொல்கிறேன், பிரம்மஹத்தி செய்தது என் அண்ணன். அவனுக்காக நான் விரதம் இருந்து அவனை காப்பாற்றினேன் என்று அர்வாவசு திரும்ப திரும்ப சொன்னான். பிரம்மஹத்தியும் செய்துவிட்டு அதற்காக விரதமும் இருந்துவிட்டு பொய்யாக அண்ணன் மேல் பழி போடுகிறாயே என்று அவனை அனைவரும் முன்னைவிட அதிகமாக பேசி துரத்தினார்கள். இவ்வாறு அநியாயமாக அபவாதத்துக்கு இரையாக்கப்பட்டு பொய்யன் என்றும் ஏசப்பட்ட தர்ம ஆத்மாவான அர்வாவசு பேசாமல் வனம் சென்றான். பிறகு உக்கிரமாக தவம் செய்தான். தேவர்கள் பிரசன்னமாகி, நீ தர்மவான், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார்கள். தனக்கு அண்ணன் இழைத்த அநியாயத்தில் உண்டான கோபமும் அதற்குள் முற்றிலும் இழந்தவனாகி தன்னுடைய பிதா மறுபடியும் உயிர் படைத்து வரவேண்டும் என்றும் தன் சகோதரன் தோஷமில்லாதவனாக வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டான். அப்படியே ஆகுக என்று தேவர்கள் அவனுக்கு வரம் கொடுத்தார்கள். இந்த கதையை லோமசர் யுதிஷ்டிரனுக்கும் ரைப்பையர் ஆசிரமத்தாண்டை சொல்லி, பாண்டவர்களே, கங்கையில் ஸ்நானம் செய்யுங்கள், புண்ணிய நதியில் கோபத்தை ஒழியுங்கள் என்றார். அர்வாவசுவும் பராவசுவும் ஒரே தகப்பன் மக்கள். ரைப்பையர் மகா வித்வான். அவரிடம் இருவரும் கூடவே பண்டிதர்களானார்கள். ஆயினும் படிப்பு வேறு, குணம் வேறு. நன்மைக்கும் தீமைக்கும் உள்ள வித்தியாசத்தை அறிந்தபின் ஒருவன் தீச்செயலில் புகமாட்டான் என்பது உண்மை. ஆனால் அடைந்த அறிவானது உள்ளத்தில் ஊடுருவி பாய்ந்து நிலையாக இருக்க வேண்டும். அப்போதே படிப்பும் ஒழுக்கமும் ஒன்றாகும். உள்ளத்தில் ஊடுருவி பாயாத கல்வி ஒழுக்கத்தை உண்டாக்காது என்று வெறும் பாண்டித்யமாகத்தான் நிற்கும். அடுத்த தலைப்பு அஷ்டாவக்கிரன்.
பாண்டவர்கள் வனவாசம் செய்து கொண்டு சுற்றி திரிந்தபோது உபனிஷத்தில் சொல்லப்பட்ட உத்தாலகருடைய ஆசிரமம் இருந்த இடத்துக்கு ஒரு நாள் வந்து சேர்ந்தார்கள். லோமசர் அந்த ஸ்தலத்துக்குரிய கதையை தர்மபுத்திரனுக்கு சொன்னார். வேதாந்தம் உபதேசித்த பெரியோர்களில் சிறந்தவரான உத்தாலகருக்கு கலோகலர் என்ற ஒரு சிஷ்யர் இருந்தார். அவர் மிகுந்த நியாயமும் பக்தியும் கொண்டவர். ஆனால் அவருக்கு கல்வி கற்கும் திறமை இல்லை. அதனால் அவரை மற்ற சிஷ்யர்கள் சிரித்து பரிகசிப்பார்கள். உத்தாலகர் இதை பொருட்படுத்தாமல் கலோகலருடைய நல்ல குணங்களையும் பக்தி, சீலம், நியாயம் இவற்றை பார்த்து திருப்தியடைந்து தன் குமாரத்தி சுஜாதாவை அவருக்கு விவாகம் செய்து வைத்தார். கலோகலருக்கு சுஜாதைக்கும் ஒரு மகன் உண்டானான். தகப்பன், தாய் இவர்களுடைய குண விசேஷங்கள் குழந்தைக்கு பிறவி சம்பந்தமாகும். உத்தாலகருடைய பேரனான இந்த குழந்தை தாய் வயிற்றில் இருக்கும்போதே வேதத்தை அறிந்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. ககோலகர் தப்பும் தவறுமாக அத்தியாயனம் செய்வதை வயிற்றுக்குள்ளிருந்த குழந்தை கேட்டு பிழைகளை பொறுக்க மாட்டாமல் கருவிலேயே 8 கோணல் அடைந்து விட்டதாம். அந்த கோணல்களுடன் பிறந்ததால் குழந்தைக்கு அஷ்டாவக்கிரன் என்று பெயர் வழங்கலாயிற்று. வக்கிரம் என்றால் கோணல். அஷ்டாவக்கிரன் பால்ய பருவத்திலேயே சிறந்த வித்வானாக வளர்ந்தான். 12 வயதுக்குள்ளேயே வேத வேதாந்தங்களை ஓதி முடித்து விட்டான். ஒரு நாள் மிதிலையில் ஜனகன் ஒரு பெரிய யாகம் நடத்துவதாகவும் அங்கே வழக்கம்போல் வித்வான்கள் கூடி சாஸ்திரங்களை வாதிப்பார்கள் என்றும் கேள்விப்பட்டு அஷ்டாவக்கிரன் மிதிலைக்கு போகலாம் வா என்று தன் அக்காள் மகன் ஸ்வேதகேதுவையும் அழைத்து கொண்டு இருவரும் சென்றார்கள். மிதிலையில் யாகசாலைக்கு போகும் வழியில் அரசனும் பரிவாரமும் சென்று கொண்டிருந்தார்கள். விலகு விலகு, ராஜாவுக்கு வழிவிட்டு விலகு என்று வேலைக்காரர்கள் கத்திக்கொண்டு முன்னால் சென்றார்கள். அஷ்டாவக்கிரனை விலகச் சொன்னபோது அவன், ராஜசேவகர்கள் குருடனுக்கும் அங்கஹீனர்களுக்கும் பெண்களுக்கும் சுமை தூக்கி கொண்டு செல்பவருக்கும் அரசனுமே விலகி வழிவிட வேண்டும். பாதையில் வேதம் ஓதிய அந்தணன் சென்று கொண்டிருந்தால் அவனை விலகும்படி சொல்வது அரசன் சொல்லலாகாது, இது சாஸ்திரம் என்றான்.
பிராமண பையனுடைய கம்பீர பேச்சை கேட்ட அரசன் பிரமித்து, பிராமண சிறுவன் சொல்வது சரியே, நெருப்பில் சிறிதென்றும் பெரிதென்றும் இல்லை, சிறு நெருப்பும் சுடும் என்று தன் பரிவாரத்துக்குச் சொல்லி வழிவிட்டு விலகினான். யாகசாலையில் அஷ்டாவக்கிரனும் சுவேதகேதுவும் நுழைந்தனர். இந்த இடத்தில் சிறுவர்கள் பிரவேசிக்க கூடாது, வேதம் ஓதி முதிர்ந்தவர்களே யாகசாலைக்குள் போகலாம் என்று வாயில் காப்போன் தடுத்தான். நாங்கள் சிறுவர்கள் அல்ல, விரதங்களை காத்து வேதம் ஓதியவர்களாவோம். வேதாந்த சாஸ்திரத்தின் முடிவுகளை அறிந்தவர்கள். வயதையும் வெளி தோற்றத்தையும் பார்த்து ஒருவனை சிறுவன் என்று நிச்சயிக்க கூடாது என்றான் அஷ்டாவக்கிரன். துவாரபாலகன், நில் நில், வீண் பேச்சு பேசுகிறாய், தற்புகழ்ச்சி வேண்டாம். சிறுவனாகிய நீ எவ்வாறு உபனிஷத்தை ஓதி வேதாந்த உண்மையை அறிந்திருக்க முடியும் என்றான். இலவங்காயை போல் வெளிவடிவம் பருத்து உள்ளே வெறும் பஞ்சாக இருந்தால் என்ன பயன்? வெளித்தோற்றம் அறிவுக்கு பிரமாணமாகாது. முதிர்ச்சி என்பது சரீர வடிவத்தில் இல்லை. உயரமாக வளராதவனும் ஞானம் அடைந்திருந்தால் சாஸ்திரப்படி முதிர்ந்தவன் ஆவான். அறிவு அடையாத மனிதன் வயதினால் மட்டும் முதிர்ந்தவன் ஆக மாட்டான். என்னை தடுக்காதே என்றான் சிறுவன். சிறு பையனாயிருந்தும் ஏன் வீணாக முதிர்ந்தவனைப் போல் பேசுகிறாய் என்றான் வாயில் காப்போன். துவாரபாலகனே, தலைமயிர் நரைப்பது முதிர்ச்சிக்கு பிரமாணமல்ல. வயதும் தலை நரையும் பொருளும் பந்துக்களின் கூட்டமும் ஒருவனை பெரியவனாக்கும் என்று ரிஷிகள் சொல்லவில்லை. எவன் வேதங்களை அங்கங்களுடன் படித்து ஆராய்ந்து பொருள் அறிந்திருக்கிறானோ அவனே பெரியவன். நான் அரசனுடைய முக்கிய வித்வானாகி வந்தி பண்டிதனை பார்க்க வந்திருக்கிறேன். ஜனகராஜனுக்கு என் விருப்பத்தை தெரிவிப்பாயாக என்றான் அஷ்டாவக்கிரன். இதற்குள் அரசன் வந்து சேர்ந்தான். பையனுடைய சாகசத்தை வாயில் காப்போன் அரசனிடம் தெரியப்படுத்தினான். அஷ்டாவக்கிரனை பார்த்து தான் முந்தி பார்த்த சிறுவன் என்பதை அரசன் தெரிவித்து கொண்டான். என்னுடைய வித்வான் வந்தி பல பெரிய வித்வான்களை இதற்கு முன் வாதத்தில் தோற்கடித்து அவர்களை கடலில் வீழ்த்தும்படி செய்திருக்க, சிறுவனாகிய நீ ஏன் இந்த துணிச்சல் காரியம் செய்கிறாய் என்று அரசன் கேட்டான். உம்முடைய வித்வான் என்னை போல் வேதாந்த பயிற்சி பெற்றவர்களுடன் வாதிக்கவில்லை. பண்டிதர் ஆகாதவர்களை தோற்கடித்து அகம்பாவம் கொண்டிருக்கிறார். என் தகப்பனாரை இவர் வென்று அவரை நீரில் மூழ்க வைத்ததாக என் தாயாரிடம் நான் அறிந்து அதற்காகவே கடன் தீர்க்க வந்திருக்கிறேன். இவரை நான் எதிர்த்து வெல்லப் போகிறேன். அச்சு முறிந்த வண்டி வீழ்வதைப் போல் உம்முடைய வித்வான் என் முன் வீழ்வதை பார்ப்பீர். உம்முடைய வந்தியை என் அருகில் அழைத்து வர செய்வீராக என்றான் அஷ்டாவக்கிரன்.
வந்தியுடன் அஷ்டாவக்கிரன் வாதம் நடத்தினான். கேள்விகள் கேட்கப்பட்டு ஒருவர் சொல்லுக்கு ஒருவர் பதில் சொல்ல மிதிலா நகரத்து தலைமை பண்டிதனான வந்தி தோல்வி அடைந்தது. அஷ்டாவக்கிரன் வெற்றி அடைந்ததாக சபையில் உள்ளோர்கள் அனைவரும் ஒப்புக்கொள்ள நேர்ந்தது. மிதிலா நகரத்து பண்டிதன் தலைகுனிந்தான். பந்தயப்படி அவன் கடலில் அமிழ்த்தப்பட்டு வருணாலயம் சென்றான். அப்போது அஷ்டாவக்கிரருடைய தகப்பனாரான ககோலருடைய ஆத்மா மகனுடைய புகழைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்து சொன்னதாக பௌராணிகர் அவன் வாய் மூலம் தத்துவத்தை விளக்குகிறார். தகப்பனைப் போல் மகன் இருக்க வேண்டியதில்லை. தேகபலம் இல்லாத தகப்பனுக்கு தேகபலம் படைத்த மகனும், கல்வி கற்பதற்கு வேண்டிய திறமை படைத்திராத ஒருவனுக்கு பண்டித குமாரனும் உண்டாவது உண்டு. வடிவத்தையும் வயதையும் பார்த்து மனிதனுடைய பெருமையை நிர்ணயிப்பது தவறு. வெளித்தோற்றம் ஏமாற்றத்தைத்தான் தரும் என்றார். அடுத்த தலைப்பு பீமனும் ஹனுமனும். அர்ஜுனன் இல்லாமல் இந்த காம்யவனம் எனக்கு அழகாகவே காணப்படவில்லை. சவ்யசாசியை காணாமல் எனக்கு சந்தோஷமில்லை என்று அடிக்கடி திரௌபதி சொல்லி வந்தாள். சவ்யசாசி என்பதும் பல்குணன் என்பதும் அர்ஜுனனின் பல பெயர்களில் இரண்டு. திவ்ய அஸ்திரங்களை பெறுவதற்காக அர்ஜுனன் இமயமலையில் தவம் செய்து கொண்டிருந்த காலத்தில் அந்த பிரிவை பொறுக்க முடியாமல் பாண்டவர்களுக்கும் பாஞ்சாலிக்கும் வனவாசம் மிகவும் கஷ்டமாக இருந்தது. பாஞ்சாலியை பார்த்து பீமசேனன், கல்யாணி, நீ அர்ஜுனனை நினைத்து சொல்லும் சொற்கள் என் உள்ளத்தில் அமிர்தம் போல் ஆனந்தமாய் பாய்கின்றன. தம்பியை காணாத என் கண்களும் இந்த அழகிய வனம் ஒளி இழந்த இருட்டாகவே காணப்படுகிறது. பல்குணனை பாராமல் என் மனதில் அமைதி இல்லை. எல்லா திசைகளும் இருட்டில் மூடப்பட்டது போல் தோன்றுகிறது. சகாதேவா, உனக்கு எப்படி இருக்கிறது என்றான். அண்ணன் இல்லாத இந்த ஆசிரமம் சூன்யமாக இருக்கிறது. இந்த இடத்தை விட்டு வேறு எங்காவது போய் அவனை மறக்கலாம் என்று பார்த்தால் முடியவில்லை என்றான் சகாதேவன். யுதிஷ்டிரன் புரோகிதர் தௌமியரை பார்த்து, அஸ்திரங்களை பெறுவதற்காக தம்பி தேசாந்திரம் அனுப்பினேன். வீரனும் சமர்த்தனுமான அவன் இன்னும் திரும்பவில்லை. பீஷ்ம துரோணர்களையும் கிருபரையும் அஸ்வத்தாமரையும் ஜெயிக்கக்கூடிய அஸ்திரங்களை தேவராஜனிடமிருந்து அடைவதற்காக அவனை இமயமலைக்கு அனுப்பினோம். பீஷ்மரும் துரோணரும் கிருபரும் திருதராஷ்டிர புத்திரர்களின் பட்சத்தில் நின்று யுத்தம் செய்வார்கள் என்பது நிச்சயம்.
கர்ணனும் திவ்ய அஸ்திரங்களை அறிந்த மகாரதன். அவன் அர்ஜுனனோடு போர் புரிய அதிக விருப்பம் கொண்டவன். அர்ஜுனன் இந்திரனை நேரில் கண்டு அஸ்திரங்களை பெற்று வந்தானாகில் இந்த மகாரதர்களை எதிர்த்து வெற்றி பெறலாம் என்று ஆசைப்பட்டு அவனை தேசாந்தரம் அனுப்பினேன். மிகவும் கஷ்டமான காரியத்திற்கு அவனை அனுப்பிவிட்டு நாங்கள் இங்கே சுகமாக இருக்கிறோம். அவன் பிரிவை எங்களால் பொறுக்க முடியவில்லை. அவனோடு இருந்த இந்த இடத்தை விட்டு வேறு எங்காவது போய் அவன் பிரிவை மறக்க பார்க்கலாம் என்று எண்ணுகிறோம். போகும்படியான இடங்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று புரோகிதரை கேட்டான். தௌமியர் அநேக வனங்களையும் புண்ணிய தீர்த்தங்களையும் பற்றி சொன்னார். அந்த இடங்களுக்கு சென்று அர்ஜுனன் பிரிவை ஒருவாறு ஆற்றிக்கொள்ளலாம் என்று எல்லோரும் புறப்பட்டார்கள். பல ஸ்தலங்களுக்கு சென்று அந்த இடங்களில் புண்ணிய கதைகளை கேட்டுக்கொண்டே பல ஆண்டுகள் கழித்தார்கள். சில இடங்களில் மலைகள் ஏறியும் காடுகள் தாண்டியும் சிரமம் தாங்காமல் திரௌபதி களைத்து விடுவாள். பீமன் அந்த சமயங்களில் எல்லோருக்கும் தைரியம் உண்டாகும்படி சேவை செய்து வந்தான். அவனுக்கு துணையாக சில சமயம் பீமனுடைய அசுர மனைவியின் மகன் கடோத்கஜனும் வந்து உதவுவான். இமயமலை பிரதேசத்தில் உள்ள பல இடங்களை பார்த்து கொண்டே போனபோது ஒரு இடத்தில் பயங்கரமான காட்டில் பாதை மிகவும் கடினமாயிருந்தது. அதை கண்டு கவலையுற்ற யுதிஷ்டிரன் பீமசேனனை பார்த்து, குந்தி நந்தனா, திரௌபதி இந்த இடத்தில் நடப்பது கஷ்டம். நானும் நகுலனும் லோமசரிசியும் போவோம். நீ சகாதேவனுடன் ஜாக்கிரதையாக திரௌபதியை பார்த்து கொண்டு கங்கா துவாரத்தில் வசித்து கொண்டிரு. திரும்பிச் சென்று அந்த இடத்தில் நாங்கள் வரும் வரையில் இருப்பாயாக என்றான். மகாராஜாவே, திரௌபதி இதற்கு ஒப்புக்கொள்ள மாட்டாள். அர்ஜுனன் ஒருவனுடைய பிரிவே உமக்கு இவ்வளவு வருத்தம் தந்திருக்க, சகாதேவனையும் என்னையும் திரௌபதியையும் பாராமல் நீர் மனம் வருத்தம் தாங்க மாட்டீர். ராட்சசர்களும் மிருகங்களும் நிறைந்த இந்த காட்டில் உம்மை தனியாக அனுப்ப நான் எப்பொழுதும் சம்மதிக்க மாட்டேன். பாஞ்சாலியும் இதற்கு ஒப்ப மாட்டாள். அவள் நடக்க முடியாத இடங்களில் நான் தூக்கிச் செல்வேன். நகுல சகாதேவர்களையும் நான் தூக்கிச் செல்வேன். நீர் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்றான் பீமசேனன். தம்பி இவ்வாறு சொன்னதை கேட்டு தர்மபுத்திரன் அவனை கட்டி தழுவிக்கொண்டு, பீமனே, உன்னுடைய தேகபலம் எப்போதும் வளர்ந்து கொண்டே போக கடவது என்று ஆசீர்வதித்தான். பாஞ்சாலி சிரித்து கொண்டு தர்மராஜனை பார்த்து, என்னை யாரும் தூக்கிச் செல்ல வேண்டியதில்லை, நான் நடப்பேன், என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்றாள்.
இமயமலை பிராந்தியத்தில் சுபாகுவின் தேசமாகிய குளிந்த நாட்டை அடைந்தார்கள். அவ்விடம் அந்த அரசன் செய்த மரியாதைகளை பெற்றுக்கொண்டு களைப்பாரினார்கள். அதன் பிறகு மிக ரம்யமான நாராயணசிரம வனத்தை அடைந்தார்கள். அந்த இடத்தில் சில நாள் தங்கினார்கள். ஒரு நாள் வடக்கிலிருந்து வீசிக்கொண்டிருந்த காற்றில் அடிக்கப்பட்டு ஒரு திவ்யமான மலர் பாஞ்சாலியிடம் வந்து விழுந்தது. அந்த புஷ்பத்தை திரௌபதி கையில் எடுத்து அதன் அழகினாலும் வாசனையாலும் பரவசமானாள். பீமசேனா, இந்த மலரை பார், என்ன வாசனை, என்ன அழகு! இதை தர்மபுத்திரனுக்கு கொடுப்பேன். நீ சென்று இந்த வகையைச் சேர்ந்த இன்னும் சில புஷ்பங்களை பறித்து கொண்டு வா. நம்முடைய காமியவனத்தில் இந்த செடியை கொண்டு போய் வளர்க்க வேண்டும் என்றாள். இவ்வாறு பீமனுக்கு சொல்லிவிட்டு திரௌபதி புஷ்பத்துடன் தர்மபுத்திரனிடம் ஓடினாள். காதலி சொன்ன சொல்லால் ஏவப்பட்ட பீமன் அந்த மலர் உண்டான செடியை தேடிக்கொண்டு சென்றான். மலரின் வாசனையை காற்றில் நுகர்ந்து கொண்டே அந்த திக்கில் வெகு தூரம் தனியாக போனான். வழியில் அநேக காட்டு மிருகங்களை கண்டாலும் லட்சியம் செய்யாமல் சென்றான். பருவத தாழ்வாரத்தில் ஒரு பெரிய வாழை மரச் சோலையை அடைந்தான். சோலையின் நடுவில் வழியை அடைத்து கொண்டு நெருப்பை போல் பிரகாசித்து கொண்டு ஒரு வானரம் தனியாக படுத்திருப்பதைக் கண்ட பீமன் தன்னையும் அறியாமல் ஒரு பெரிய சத்தம் போட்டான். வானரம் தன் கண்களை சிறிது திறந்து அலட்சியமாக பீமனை பார்த்து, எனக்கு உடம்பு சரியாக இல்லை, படுத்திருக்கிறேன், நீ ஏன் என்னை எழுப்புகிறாய்? மனிதனாகிய நீ அறிவு படைத்திருக்கிறாய், விலங்குகளாகிய எங்களுக்கு பகுத்தறிவு இல்லை. பகுத்தறிவு படைத்திருக்கும் மனிதர்கள் பிராணிகளிடம் கருணை காட்டுவது முறை. உன்னை போன்ற புத்திமான்கள் மிருகங்களை இம்சிக்கலாகாது. நீ தர்மத்தை அறியவில்லை போலிருக்கிறது. நீ யார்? எங்கே போக வந்திருக்கிறாய்? இமயமலையில் இதற்கு மேல் செல்ல முடியாது. இது தேவலோகத்திற்கு போகும் பாதை. மனிதர்கள் இதை தாண்டி போக முடியாது. உன் வரவு நல்வரவு ஆகுக. நீ இங்கே பழங்களை புசித்துவிட்டு திரும்பு. நான் சொல்வதை கேள் என்றது. பீமனுக்கு கோபம் பொங்கிற்று. நீ யார் இவ்வளவு பேசுகிறாய்? நான் சத்திரியன், குருவம்சத்தில் பிறந்த வீரன், குந்தி தேவியின் மகன் வாயுபுத்திரன் என்று என்னை அறிவாயாக. என்னை தடுக்காதே, வழியை விட்டு விலகு என்றான். வானரம் இந்த பேச்சை கேட்டு கொஞ்சம் புன்சிரிப்பு செய்து, நான் ஒரு குரங்கு, இந்த வழியில் சென்றாயானால் நீ நாசத்தை அடைவாய் என்றது. பீமசேனன், வானரமே, நான் நாசமடைந்தாலும் சரி, ஏதானாலும் சரி, உன்னை நான் கேட்கவில்லை. எழுந்து வழியை விட்டு போ, எனக்கு கோபம் உண்டாக்க வேண்டாம் என்றான். எனக்கு எழுந்திருக்க சக்தி இல்லை, கிழ குரங்கு, அவசியம் போக வேண்டுமானால் என்னை தாண்டி செல்வாயாக என்றது வானரம்.
பிராணியை தாண்டி செல்லலாகாது என்பது சாஸ்திரம். ஆகையால் நான் உன்னை தாண்டி செல்லவில்லை. இல்லாவிடில் ஹனுமன் சமுத்திரத்தை தாண்டியது போல் உன்னையும் மலையையும் ஒரே பாய்ச்சல் தாவி சென்றிருப்பேன் என்றான் பீமன். நரசிரேஷ்டனே, கடலை தாண்டிய அந்த அனுமன் யார்? உனக்கு தெரிந்திருந்தால் சொல்ல வேண்டும் என்றது வானரம். ராமபத்தினியை தேடுவதற்காக 100 யோசனை அகலமுள்ள கடலை தாண்டியவனும் எனக்கு அண்ணனுமான ஹனுமானை உனக்கு தெரியாதா? பலத்திலும் நான் அவனுக்கு சமமானவன். ஒரு காரியமாக நான் இங்கே வந்திருக்கிறேன். வழியை விடு, எழுந்திரு. நான் சொன்னதை கேளாயாகில் உன்னை யமலோகத்துக்கு அனுப்புவேன் என்று பீமன் வானரத்தை அதட்டினான். வீரனே, தோஷமற்றவனே, கோபம் தணிவாயாக. முதுமையால் எனக்கு எழுந்திருக்க சக்தி இல்லை. என்னை தாண்டி செல்ல உனக்கு ஆட்சேபனை இருந்தால் என்மேல் கருணை கொண்டு இந்த வாளை நகர்த்திவிட்டு செல்வாயாக என்றது வானரம். தன்னுடைய புஜபலத்தில் கர்வம் கொண்ட பீமன் இவ்வாறு சொல்லப்பட்டவுடன் இந்த குரங்கை வாலை பிடித்து இழுத்து அப்புறம் தள்ளலாம் என்று எண்ணி அதன் வாலை பிடித்தான். வாலை அசைப்பதற்கே முடியவில்லை. பீமன் வியப்படைந்தான். இரு கைகளையும் கொண்டு இழுத்து பார்த்தான். புருவங்கள் நெறித்து, விழி பிதுங்கி, உடல் வியர்த்து வாலை தூக்கக்கூட முடியவில்லை. வெட்கப்பட்டு தலைகுனிந்து நின்றான். நீ யார்? என்னை பொறுக்க வேண்டும். நீ சித்தரா, தேவரா, கந்தர்வரா? நீ யார்? சிஷ்யன் கேட்கிறேன், சரணம் என்றான் பீமன். பலவானை கண்டால் பீமனுக்கு உடனே பக்தி. தாமரை கண்ணனே, பாண்டவ வீரனே, சர்வலோகங்களுக்கும் பிராண ஆதாரமான வாயுவின் மகன் அனுமன் நான்தான். தம்பி பீமா, யக்ஷரும் ராட்சசர்களும் இருக்க இந்த வழியில் நீ சென்றால் ஆபத்துக்கு ஆளாவாய் என்று உன்னை நான் தடுத்தேன். இது தேவலோகம் போகும் வழி. இதில் மனிதர்கள் செல்ல முடியாது. நீ தேடி வந்த சௌகந்தி செடி இருக்கும் நீரோடையும் மடுவும் அதோ பார் என்றான் அனுமன். வானர சிரேஷ்டரே, உம்மை கண்டேன் ஆதலால் என்னை காட்டிலும் பாக்கியசாலி யாருமில்லை. உம்முடைய கடல் தாண்டிய வடிவத்தை பார்க்க ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி நமஸ்கரித்தான். அனுமன் நகைத்து தன்னுடைய உருவத்தை விருத்தி செய்து கொண்டு மலை போல் திசைகளை வியாபித்து நின்றான். பீமசேனன் அதுவரையில் கேள்விப்பட்டு மட்டும் மகிழ்ந்து வந்த தன் அண்ணனுடைய திவ்ய ரூபத்தை இப்போது நேரில் பார்த்து மகிழ்ச்சி அடைந்தான். சூரியனைப் போல் ஜொலிக்கும் அந்த பிரகாசத்தை தாங்காமல் கண்களை மூடிக்கொண்டான். பீமனே, இதற்கு மேல் வளர்ந்து காட்ட இது சமயமல்ல. பகைவர் முன் என் சரீரம் பெரிதாக வளரும் என்றான் அனுமன். பிறகு அனுமன் தன் வடிவத்தை முன்போல் சுருக்கிக் கொண்டு பீமசேனனை அன்போடு தழுவிக்கொண்டான். மாருதியால் ஆலிங்கனம் செய்யப்பட்டு பீமனுடைய சிரமம் எல்லாம் நீங்கி அவனுக்கு முன்னை விட அதிக பலம் உண்டாயிற்று என்கிறார் வியாச பகவான்.
வீரனே, உன் இருப்பிடத்துக்கு போ. சமயம் நேரும்போது என்னை நினைக்க கடவாய். உன்னுடைய மானிட தேகத்தை நான் ஆலிங்கனம் செய்தபோது முன் நாட்களில் நீ ராமனுடைய தேகத்தை தீண்டியது போல் மகிழ்ச்சி அடைந்தேன். உனக்கு வேண்டிய வரத்தை கேள் என்றான் ஹனுமன். வானர சிரேஷ்டரே, உம்மை நான் கண்டதால் பாண்டவர்கள் எல்லோருமே பாக்கியசாலிகள் ஆனோம். உம்முடைய பலத்தினால் நாங்கள் எல்லா சத்துருக்களையும் ஜெயிப்போம் என்றான் பீமன். நீ யுத்தத்தில் எப்போது சிம்மநாதம் செய்வாயோ அப்போது என்னுடைய குரலும் உன்னுடைய சத்தத்துடன் சேர்ந்து பகைவர்களை நடுங்கச் செய்யும். உன் தம்பி அர்ஜுனனுடைய தேரில் கொடியில் நான் இருப்பேன். உங்களுக்கு வெற்றி உண்டாகும் என்று தம்பியை அண்ணனாகிய மாருதி ஆசீர்வதித்தான். பக்கத்தில் நீர் ஓடையில் பீமன் தேடி வந்த சௌகந்தி மலர்களை காண்பித்தான். அதை கண்டதும் வனவாசத்தால் பீடிக்கப்பட்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் திரௌபதியிடம் பீமன் மனம் சென்றது. புஷ்பங்களை பறித்து கொண்டு திரும்பி வேகமாகச் சென்றான். அடுத்த தலைப்பு நான் கொக்கல்ல. அடுத்த பதிவில் பார்ப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி.